கட்டிட தொழிலாளர் வாரியத்தில் சேருங்கள், வீடு கட்ட 4 லட்சம் ரூபாய் மானியமாக கிடைக்கும் என்று அன்னை பாரதம் கட்டிட தொழிலாளர் அமைப்பு சாரா சங்கத்தின் தலைவர் எழில் சம்பத் கூறியுள்ளார். இந்த சங்கத்தின் சார்பில் சுதந்திர தின விழா ஆர்கே நகர் எழில் நகரில் உள்ள சிவசக்தி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. விழாவில் 10 பெண்களுக்கு தையல் இயந்திரங்கள் இலவசமாக வழங்கப்பட்டது. 20 மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையும் 100 மாணவர்களுக்கு உணவு எடுத்து செல்லும் பைகளும் வழங்கப்பட்டன. மாநில பொருளாளர் விஜயரங்கன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், மாநகராட்சி மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சென்ற ஆண்டு நாம் 20 லட்சம் ரூபாய் பெற்றுக் கொடுக்க முடிந்தது. இல்லை என்றால் மற்ற சங்கத்தை போல நாமும் வந்து மக்களிடம் கெட்ட பேர் தான் வாங்க முடியும். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், நாம் வந்து கடினமாக உழைக்க வேண்டும், நேர்மையாக உழைக்க வேண்டும். மக்கள் தொண்டே நமது பணி. அதற்காகத்தான் நாம் சங்கத்திற்கு வந்திருக்கிறோம். இல்லைன்னா நம்ம வேற வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம். வந்த வேலையை திறம்பட செய்ய வேண்டும். அதுதான் எனக்கு பிடிக்கும். நான் சங்கம் ஆரம்பிக்கும் போது நான் இன்னொரு அமைப்பில் இருந்தேன். எனக்கு பேசுவதற்கே வாய்ப்பு தர மாட்டார். கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் என்னுடைய உழைப்பை வீணாக கொடுத்து விட்டேன். அந்த உழைப்பை நான் பயன்படுத்தியிருந்தால் ஏராள மக்கள் நிறைய பயன்பெற்றிருப்பார்கள். இந்த வந்த 2 வருடங்களில் 20 லட்சம் என்னாலே கூட நம்ப முடியவில்லை. அதனால் மக்களே, நான் சொல்வதெல்லாம் வாரியத்தில் சேர வேண்டும். வாரியத்தில் சேர்வதற்கு என்னென்ன தேவை? வாரியத்தில் சேர்வதற்கு ration card, Aadhaar card, voter ID, bank passbook, யார் வாரிசோ அவங்களுடைய ஆதார் கார்டு தேவை, ஒரு போட்டோ, ஃபோன் எடுத்துட்டு வரணும், ஏன்னா ஓடிபி வரும். இதெல்லாம் நாம் கொடுத்து முறையாக உறுப்பினராக சேர்ந்தால் என்னென்ன பயன் கிடைக்கும்? ஒருத்தர் வாரியத்தில் சேர்ந்துட்டாருன்னா அவருடைய பிள்ளைங்களுக்கு கல்வி உதவித்தொகையாக 6வது முதல் பள்ளி இறுதி படிப்பு வரையும், கல்லூரி படிப்பு வரையும், மகள் திருமணத்திற்கும், 60 வயதில் பென்ஷன் மாதம் மாதம் 1200 ரூபாய் பென்ஷனுக்கும், கடைசியாக இறப்பு நிதியாக அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு 30,000 ரூபாயும், கட்டுமான தொழிலாளருக்கு 55,000 ரூபாயும், அதே மாதிரி வேலை செய்யும் போது பணியிடத்தில் இருந்தால் இப்போ ஏற்கனவே 5 லட்சமாக இருந்ததை இப்போது 8 லட்சமாக உயர்த்தி தந்திருக்கின்ற நமது தமிழக முதல்வர் அவர்களுக்கு நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மாதிரி நமது நிறைய அரசாங்கத்தின் மூலம் நிறைய நம்மளுக்கு நன்மைகள் பலன்கள் இருக்கு. அதை நம்ம முறையா வந்து அதை கேட்டு பயன் பெறணும். இன்னும் வந்து ஏதோ நம்ம தம்பி வெங்கடேசன் அவர்கள் கூறியது போல ஏதோ காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போனோம், சாயந்தரம் சம்பளத்தை வாங்கிட்டு வந்தோம், இருக்கிற காசை கொடுத்துட்டு குடிச்சிட்டு நம்ம வாழ்க்கையை வீணடிக்கிறோம். அதெல்லாம் நமக்கு அடுத்தது ஏதோ வேலை செய்யறோம், கொஞ்சம் களைப்பாக தான் இருக்கும். அதை வந்து குடிச்சாதான் தீருன்றது அது ஒரு விதி கிடையாது. அதனால அந்த பழக்கத்தெல்லாம் நம்ம மறந்துடணும். நம்மளுக்காக சங்கங்கள் இருக்கு, நம்மளுக்காக அமைப்புகள் இருக்கு, நம்மளுக்காக வாரியத்துல நிறைய எவ்வளவோ பலன் தர்றாங்க. வீடு கட்டும் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வாரிய உறுப்பினர், ஒரு கட்டுமான தொழிலாளி வாரியத்தில் சேர்ந்து 3 ஆண்டுகள் சர்வீஸ் இருந்தால் அவருக்கு வீடு கட்டுவதற்கு 4 லட்சம் ரூபாய் இனாமாக தருகிறார்கள். 4 லட்சம் ரூபாய் இனாமாக தருகிறார்கள். திருப்பி கட்ட வேண்டியதில்லை, லோன் கிடையாது, இல்லை இஎம்ஐ கிடையாது, ஃப்ரீ. அந்த மாதிரி திட்டத்தில் நமது அமைப்பு மூலம் கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு நம்ம அப்ளை பண்ணி ஒரு 10 பேருக்கு என்கொயரி எல்லாம் முடிச்சுட்டாங்க. இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்க வேண்டும்.